சும்மா பேசணும்.
நடிகர் விஜய் வந்து திமுகவை பாயாசம்னும் பிஜேபி வந்து ஒரு பாசிசம்னும் சொல்கிறாரு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
சரிதான், அவர் பாயாசம்னாலும் பாசிசம்னாலும் டைலாக் அவருக்கு திருப்தியா இருந்தா சரிதான். அப்படிலாம் ஒரு பெரிய பார்ட்டிங்களை பாயாசம்னா அப்ப இந்த ஜனங்களுக்கு புரியலன்னு அர்த்தம், இளைஞர்களுக்கு புரியல. அந்த கௌரவத்தை எப்படி சீர்குலைக்கிறோன்றது தானே தெரியுது எனக்கு. அது ஒரு லீடர்ஷிப்புக்கு வரவன் இந்த உதாரணம்லாம் சொல்லக்கூடாது. சொல்றவன் ஒரு நல்ல லீடரா வர முடியாது. அவனுக்கு நூத்துல பத்து சதவிகிதமாகில பெருந்தன்மை இருக்கணும், ரொம்ப பெருந்தன்மை இருக்கணும். எல்லா ஜனங்களுக்காகவும் பேசுறோம், எல்லா ஜாதிகளுக்காகவும் பேசுறோம், எல்லா மொழி பேசுறவங்களுக்காக பிரதிநிதியா இருக்கிறோம், எல்லாருக்காகவும் எல்லாமும் கிடைப்பதற்காகவே நான் பேசுகிறேன் என்ற பெருமையோடு இருந்தால் தான் நல்லதே ஒழிய இந்த பாயாசம் ஆயாசம் இதெல்லாம் நல்லது இல்லை. அதுவும் இந்த தேர்தலில் அவங்களுக்கு ஒன்றும் பெரிய லாபம் இருக்காதுன்றது அந்த.